சட்டமன்றத்துல பேச விடல, நியாயத்தை பேச விடல. இது ஜனநாயக நாடா?
இறுதியா நாங்க விவாதிக்கிறதுக்கு அனுமதிச்சோம் அப்படின்னு.
எதை முதல்ல பேசணும்னு விவஸ்தை இல்லைன்னா முதல்வருக்கு தான் விவஸ்தை இல்லை, சபாநாயகருக்கு கூடமா இல்ல. அவங்களுக்கு என்ன வந்துச்சு? யாரோ தாலி அறுத்தா இவங்களுக்கு என்ன வந்துச்சு? வேங்க வயல் மலங்கலக்கு போட்டு சிபிசிஐடி என்ன இது வரைக்கும் சொல்லிச்சு? ஏதாவது தீர்வு இருக்கா? இல்ல மரக்காணத்துல நடந்ததுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? சிபிஐ விசாரணை தான் நியாயத்தை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா இதுல சம்பந்தப்பட்டவங்க திமுக காரன் இருக்கிறான். பாமக தலைவர் சொல்றார், உதயசூரியன் என்ற எம்எல்ஏவும் வசந்தம் கார்த்திகேயனும் இதுல இருக்காங்கன்னு பாமக சொல்லுது. உயிரை காப்பாத்தி கொடுக்குமா இந்த பணியிடை மாற்றம்? சாவணும்னு தெரிஞ்சு எவனாவது குடிப்பானா? யாராவது சாவணும்னு தெரிஞ்சு குடிக்கிற அப்படின்னா நான் பத்து லட்சம் ரூபாய் தரேன், வந்து குடிக்க சொல்லு. முதல்ல நான் தரேன் பத்து லட்சம் ரூபாய். தமிழனாவது பாருங்க. அவர் உண்மையிலே ஒரு நடிகரா இருந்து தேர்தலில் இன்னும் பங்கெடுக்கல. அவருக்கு ஒரு நல்ல மனசு இருந்து போய் பாக்குறாரு. ஒரு வன்னியரை எம்எல்ஏ ஆக்கி பாலாஜி என்றவர், பாலாஜி விட்டு பேச சொல்லியிருக்கலாமே. சரி, ஒரு இஸ்லாமியர் வந்திருக்காரு, ஏன் அவரு ஏன் சட்டமன்றத்துல குரல் கொடுக்கல? இவங்க ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் அறிவிப்பாங்கப்பா, அதோட முடிஞ்சு போச்சு. இருநூத்தி முப்பத்தி நாலு பேர்ல எத்தனை தனித்தொகுதியில ஜெயிச்சு போயிருக்கான். இவங்க எல்லாம் குரல் கொடுக்கலாம்ல. கர்ஜனை மொழி இருக்காங்கல்ல அக்கா, கர்ஜனை மொழி அதுதான்ப்பா அக்கா kanimozhi. ஆமா, பாராளுமன்ற கர்ஜனை மொழியா. இளம் விதவைகள் மட்டும் இல்ல, பட்டியல் சமுதாயத்தில் குறிப்பாக பறையர் சமுதாயத்தில் இளம் விதவைகள் பெருகி கொண்டே இருக்கிறாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியில். முதல் கையெழுத்தே மது விலக்கு அண்ணன் வந்தாருன்னா போட்டுருவாருன்னு சொல்லி இப்ப போய் கேட்டா நான் எப்ப சொல்றேன்றார். இது வந்து அவங்க குடும்ப பழக்கம். UDHAYANIDHI அவர்கள் சொல்றாரு, எங்க தாத்தா மது விலக்கு கொண்டு வருவேன்னு சொன்னாரு, நீ ஓட்டு போட்டியா? ஓட்டு போடாதே, இப்ப கூட நாற்பது தொகுதி ஜெயிச்சிருக்கீங்க.
வணக்கம் ஐயா. Kallakurichi யில kallasarayam குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது தொடர்பா சட்டசபையில பேச போன அதிமுகவினரை வந்து நேற்று வெளியேற்றம் பண்ணாங்க. இன்றைக்கு அவர் வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. சட்டசபையில பேசாம Edappadi அவர்கள் பிரஸ் மீட்ல பேசுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நியாயமா பேச வேண்டியது சட்டசபையில தானே, வெளிநடப்பு ஏன் செய்யறாங்க?
இல்லை, முதல்ல வந்து kallakurichi யில் வந்து அறியாமையில் இறந்து போன இவர்களுக்கெல்லாம் எனது ஆழ்ந்த இரங்கல். முதல்ல இந்த அரசு சட்டமன்றத்துக்குள்ள எதிர்கட்சி தலைவர் தலைவரை, குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசவே விடலை. அந்த சபாநாயகர் ஒரு கொன் கொன்றுவேன் அப்படி காட்டுவாங்கல்ல, விரலை நீட்டி ஒரு சபாநாயகர் பேசுறார். இது அந்த அவைக்கு பொருத்தும் தானா? மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் அமர்ந்த தமிழக சட்டமன்றத்தில் ஒரு எதிர்கட்சி தலைவர்களை எதிர்கட்சியே பேச விடாத அவமதிச்சா எங்க வந்து பேசுவாங்க? சட்டமன்றத்தில் பேச விடலை, நியாயத்தை பேச விடலை. இன்றைக்கு முதல் விஷயமே, இன்றைக்கு இவ்வளோ பெரிய மரணம் நடந்திருக்கு, உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு கள்ளச்சாராயத்தில் இப்படிப்பட்ட மரணம் நடந்திருக்கு. அதை பத்தி முதல்ல பேசுறதுக்கு இந்த பொம்மை முதல்வருக்கு மனம் இல்லைன்னா இது என்ன? இது இது ஜனநாயக நாடா? இது ஜனநாயகம் பேசிய சட்டமன்றமான ஒரு கேள்வி இருக்கிறதுனால தான் வெளியில வந்து பேசுறாங்க.
இல்லை நாங்க இல்லை இறுதியா நாங்க விவாதிக்கிறதுக்கு அனுமதிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க.
இதை எதை முதல்ல பேசணும்னு விவஸ்தை இல்லைன்னா சப் முதல்வருக்கு தான் விவஸ்தை இல்லை, சபாநாயகருக்கு கூடமா இல்லை. எது முக்கியம்? இரு இந்த மரணத்தை தாண்டி தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை வந்து ரொம்ப மோசமான பிரச்சனை சொல்லுங்க பாப்பா. இதே விஷயம் இங்க இது இது இவங்க வந்து மத்திய அரசு amitsha வே இதுல கேட்டிருக்கணும், உள்துறை கேட்டிருக்கணும், தமிழ்நாட்டில் என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்கணும். அப்போ BJP க்கும் திமுகவும் உறவு இருக்குன்னு இது தெரியுதா இல்லையா? amitsha ஏன் கேட்கல? உளவுத்துறை கேட்கணும், உள்துறை கேட்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? அப்பனா தமிழ்நாட்டில் எவனோ செத்தான், அவங்களுக்கு என்ன வந்துச்சு? யாரோ தாலி அறுத்தா இவங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி தானே இருக்கு இதுக்கு.
தமிழ்நாட்டில் வந்து சென்ற முறை இதே மாதிரியான சம்பவம் நடந்துச்சு. அதுக்கு காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு சொல்ல நிலையில சிபிசிஐடி விசாரணை வேண்டாம், சிபிஐ விசாரணை வேணும்னு Edappadi அவர்கள் பேசியிருக்காங்க.
இல்லை, நீங்க முதல்வர் வந்து இரும்பு கரத்தை இருபத்தி மூணுலே இங்கே தொலைச்சிட்டாரு.
இது
இரும்பு கரத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். முதல்வரை முதல்வரை எங்க உன் இரும்பு கரம்னு நான் கேட்கிறேன். நான் எப்போ போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இறந்து போனவங்களுக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்கியிருந்தா, நடவடிக்கை எடுத்திருந்தா இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு மரணங்கள் ஏற்பட்டிருக்காதுல்ல, ஏற்பட்டிருக்காதுல்ல. அப்போ இதுக்கெல்லாம் யார் காரணம்? அவர் தானே காரணம். இப்போ சிபிசிஐடிக்கும் காவல்துறைக்கும் வேற வேற இல்லை. சிபிசிஐடின்றவங்க காவல்துறை தான். இது சிபிசிஐடி விசாரணை கேட்டா தமிழ்நாட்டு காவல்துறையில் இருக்கிறவங்களே சிபிசிஐடியில் இருப்பாங்க. இது இவங்களுக்கும் அவங்களுக்கும் பெருசா வேறுபாடெல்லாம் இருக்காது. அது மாதிரினா வேங்க வயல் மலங்கலக்கு போட்டு சிபிசிஐடி என்ன இது வரைக்கும் சொல்லிச்சு? ஏதாவது தீர்வு இருக்கா? இல்ல மரக்காணத்தில் நடந்ததுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? வெள்ளை அறிக்கை கொடுப்பாரா இந்த முதல்வர்? மரக்காணத்தில் நடந்த, சித்தாமூரில் நடந்த அந்த மரணத்துக்கு, அதே கள்ளச்சாராய மரு மரணத்துக்கு இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்து எத்தனை பேர் வந்து இதுல தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்வாரா? முறையா இவர் பதவியை விலகிட்டு போயிருக்க வேண்டிய இதுக்கெல்லாம் இங்க மத்திய அரசு சரியில்லை. சரி இருந்தா இப்படிப்பட்ட துயர சம்பவங்கள் நடக்குதுன்னா முதல்ல இவரே தார்மீக பொறுப்பெடுத்து வெளியே போயிருக்கணும். ஆனா அவருக்கு அதை கேட்கல, மத்திய அரசும் கேட்கறதுக்கு மனசு இல்லாத இருக்கு. அப்படித்தான் இது.
இல்ல
அதனால தான் சிபிசிஐடி விசாரணையும் காவல்துறை விசாரணையும் ஒண்ணு. அதனால சிபிஐ விசாரணை தான் இது வந்து உண்மையான ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா இதுல சம்பந்தப்பட்டவங்க திமுக காரன் இருக்கிறான், திமுக பொறுப்பாளர் இருக்கிறாங்க, பாமக தலைவர் சொல்றாரு. அது உதயசூரியன் என்ற எம்எல்ஏவும் அந்த வசந்தம் கார்த்திகேயனும் இதுல இருக்காங்கன்னு நான் சொல்லலை.
பாமக சொல்லுது. பாமக சொல்லணும்னா அவங்ககிட்ட கேட்க வேண்டியதானே இல்லையா? கேட்கணும்ல. பாமக சொல்லுதே, திமுக காரங்க அது உள்ள இருக்கிறாங்கன்னு. ஒரு அபிஷியல் ஒரு ப்ரெஸ் மீட்டு நீங்கள் பொதுவாக சொல்லுங்க, ஒட்டுமொத்தமாக இந்த பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் இங்கே சொல்லுங்க. ஒரு ஒரு கலெக்டர், ஒரு எஸ்பி உட்காந்துருக்கிறார், அது பக்கத்தில் லோக்கல் எம்எல்ஏ உட்காருவாங்களா? பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ, சங்கராபுரம் எம்எல்ஏவோ யாரோ வந்து உட்கார்றாரு. எப்படி உட்கார்ந்தாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ உட்காரணும்ல அந்த இடத்துக்கு, அதுதானே முறை. ஏன் இப்படி மாறி உட்கார்ந்தாங்க? அப்ப கலெக்டருக்கு சொல்லி கொடுத்தது யாரு? தப்பா பொய்யான செய்தியை சொல்ல சொன்னது யாரு? அது சொல்லணும்ல. கலெக்டர் ஒரு ஐஏஎஸ் படித்து வந்த அதிகாரி, பொதுவா நடக்க வேண்டிய அதிகாரி, ஆளுங்கட்சிக்கு துணை போனதனுடைய என்ன, எப்படி துணை போகலாம்? இவங்க எங்க இந்த அதிகாரி மட்டத்தில் இவங்க வந்து நியாயத்தை சொல்லி கொடுப்பாங்க? ஒண்ணு. இது இல்லாம காவல்துறையிலேயே அந்த சராக டிஐஜி டிஐஜி போனாரா அந்த இடத்துக்கு? போல. அது அந்த டிஐஜியும் போல, ஐஜியும் போல. இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிற அவர் ரெண்டு அதிகாரியும் போல. டிஜிபி மட்டும் சங்கர் ஜிவால் போயிட்டு வந்துட்டா அது பத்தாது. முறையா இவங்க போயிருக்கணும்ல. ஒரு சிக்கல் நடக்குது, இது மாதிரி மரணம் நடந்துட்டே வருது, தொடர் மரணம் நடந்து ஒவ்வொரு நாளும் துக்க நாளா இருக்கு, ஒவ்வொரு நாளும் இறந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த தொடங்கின நாள்ல இருந்து. அப்போ டிஐஜி ஏன் போல? டிஐஜி ஏன் போல? அவர் தானே அந்த சராக டிஐஜி ஏன் போல? ஐஜி ஏன் போல? அவங்கெல்லாம் திட்டமிட்டு அவங்க இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அத்தனைக்கும் திராவிட முன்னேற்ற கழக கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏ வரைக்கும் இதுக்கு வந்து தொடர்பு இருக்கிறதுனால இவங்க வந்து எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியாத சூழல்.
இல்ல, இப்போ அதிகாரிகள் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கல, கள்ளச்சாராயம் தடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது தான் அந்த அதிகாரிகளை வந்து பணியிட மாற்றம் செய்யறாங்க, பணியிட நீக்கம் செய்யறாங்கல்ல.
பணியிடை மாற்றம் வந்து உயிரை காப்பாற்றி கொடுத்துருமா? உயிரை காப்பாற்றி கொடுக்குமா அந்த பணியிடை மாற்றம்? மேல ஒரு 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 இந்திய அதிகாரி இருக்கிறாரு மேல, அவருக்கு உண்மையிலே தமிழ் வந்து அறகுறை. அவருக்கு செய்தி எடுத்து போய் சொல்ல வேண்டியவங்க இன்றைக்கு அங்கிருந்த உளவுத்துறை அந்த கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் எங்க? ஏன் அவங்களுக்கு அவருக்கு வந்து தகவல் சொல்லலை? இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ச்சியா கள்ளச்சாராயம் காசப்படுது, இங்க குடிக்கப்படுதுன்னு சொல்லப்படுது இல்ல. அப்ப ஏன் அவருக்கு வந்து தகவல் சொல்லலை? நீங்க மேல் அது அவங்கள மட்டும் நீங்க மாற்றம் செய்து விட்டால் இங்க மாற்றம் வந்துருமா?
இல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மாதிரி சம்பவம் வந்து மரக்காணத்துல நடந்துச்சு. அங்க இதே மாதிரியான நடவடிக்கை எடுத்தாங்க, இந்த முறையும் எடுத்திருக்காங்க.
இது
இதன் பிறகு நடக்காது தானே சார்?
இது கண் துடைப்பு தானே. மரக்காணத்தில் நடந்திருந்த அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் Kallakurichi யில் நடந்திருக்காது. இது பணியிடை மாற்றம் என்பதெல்லாம் சும்மா கண் துடைப்பு, மக்களை திசை திருப்புவது. இல்லைன்னா துக்கம் நடக்கும்போது முதல்வர் பச்சை கொடி காட்டிட்டு இருப்பாரா?
இல்லையா? ஐயா, மக்கள் அந்த அளவுக்கு நாதியற்ற மக்களா இருக்கிறாங்க.
இல்லை, அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பத்து லட்சம் அப்படின்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. அதிமுக தரப்புலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இது வந்து அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இங்க நிறைய பைத்தியங்க நிறைய இருக்கு. நிறைய பைத்தியம் என்ன சொல்லுதுன்னா, ஆஹா இந்த விருது வாங்கின அந்த விருது வாங்கின அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. பைத்தியங்க. ஒரு குடும்பம் மரணித்திருக்கு, மரணித்து இருக்கும் பொழுது இந்த தொகையே வாழ்நாளைக்கு பத்தாது. பத்து லட்சம் என்பதே வாழ்நாளுக்கு பத்தாது. இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வதை உண்மையிலேயே பாராட்டுறேன். மரணம், இந்த மரணத்தை ஒப்பீடு, அந்த தொகை ஒப்பீடு யாராரையோ ஒப்பிடுறோம். பேசாத வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போகலாம், இப்படி பதிவெல்லாம் தலைவர்கள் போடுறாங்க. சாதாரண ஆள் போட்டா பரவாயில்ல, தலைவர்களே இப்படி ஒப்பீடு செய்யறாங்க. அப்பனா என்ன அர்த்தம்னா, பட்டியல் சமூகத்தில் பிறந்தவர்களுக்கு பத்து லட்சம் போய் அரசு கொடுக்குதே, அவங்க வசதியா வாழ்ந்துருவாங்களே, வசதியா வாழ்ந்துட்டா நமக்கு வந்து யாசகம் கேட்கறதுக்கு வரமாட்டாங்களே, இவங்க இப்படியே கையேந்தி நிலையிலே வச்சிருக்க வேண்டியவங்களை போய் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குதே. நியாயமா சொல்லுங்க, சாவணும்னு தெரிஞ்சு எவனாவது குடிப்பானா? யாராவது சாவணும்னு தெரிஞ்சு குடிக்கிற அப்படின்னா நான் பத்து லட்சம் ரூபாய் தரேன், வந்து குடிக்க சொல்லு முதல்ல, நான் தரேன் பத்து லட்சம் ரூபாய். இதுக்கு இதுக்கு மதிப்பீடு சொல்றான்ல அந்த தலை, அவங்களெல்லாம் சேர்த்து தான் கேட்கிறேன். நான் தரேன் பத்து லட்சம் ரூபாய், நீ சாவு முதல்ல, கள்ளச்சாராயத்தை குடிச்சு நீ சாவு. என்ன பைத்தியகாரத்தனம்! ஒரு மரணம், பட்டியல் சமூக மக்கள் மட்டுமே செத்துட்டு போறாங்க. முதுகுடி தமிழ் தமிழனாவது பாருங்கயா, நீ மனுஷனா பார்க்க வேணாம், மனுஷனா பார்க்க வேணாம், பொத்தாம் பொதுவா பார்க்க வேணாம். தமிழ் தேசியத்தில் தமிழர்கள் இவர்களெல்லாம் முதுகுடி தமிழர்கள், ஏழை எளிய மக்கள் அறியாமையில் குடித்து விட்டார்கள்னு சொல்றதுக்கு மனம் வரலன்னா இது நீ என்ன பேசுறீங்க? நீங்க எப்படி இது அர்த்தமாகும்? பத்து லட்ச ரூபாய் ஏன் கொடுக்க கூடாதா? ஏன் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தா என்ன உனக்கு குடிமொழிவு போதா? அந்த மக்கள் வசதியா வாழக்கூடாதா? என்ன இது? ஆண் துணை இல்லாத இளம் விதவைகள் உருமாறி மாநிலமா இருக்கு இல்லையா? விதவைகளாக இருக்கிறாங்க. இன்றைக்கு ஆண் இல்லாத போயிருக்காங்க. இத்தனை பேர் குடும்பத்தில் இழவு முந்திருக்கு. ஒரு ஊர் முழுக்க இழவு, இழவு வீட்டுல பத்து லட்ச ரூபாய் கொடுக்கறதே கம்மி. அதுக்கு கொடுக்க கூடாதுன்னு நியாயம் கற்பிக்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற சாதிய வன்மம். இதெல்லாம் இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. இப்படியெல்லாம் யாராவது பேசுறாங்கன்னா அவங்கள கண்டிக்கணும் முதல்ல.
இல்ல, மற்ற விபத்துகளா இருக்கட்டும், குறிப்பா வந்து மீனவர்கள் துப்பாக்கி சூ இலங்கை இராணுவத்தால துப்பாக்கி சுடும் போது அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான நிவாரணம் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, நீங்க நான் வந்து மரணங்களுக்கு எத்தனை லட்சம் கொடுத்தா கூட ஈடு செய்ய முடியாது. மனித உயிர் விலை மதிப்பற்றது, எல்லாருக்கும் கொடுக்கணும் தான். அது கொடுக்கல அன்னைக்கு, இன்னைக்கு கொடுக்க கூடாது அப்படி பேசுறவங்களாம் அதை கேட்டிருக்கணும். இன்னைக்கு ஒரு இடத்துல கொடுக்கப்படும் பொழுது அதை தடுக்க கூடாது.
அதை கேளு. ஏன் இலங்கை இராணுவத்தால் அடித்து கொல்லப்பட்ட சுட்டு கொல்லப்பட்ட எம் இனம் மீனவர்களுக்கு ஏன் பத்து லட்சம் கொடுக்கலன்னு கேளியா? கொடுக்கறதை ஏன் கொடுக்கறன்னு கேட்காத, கூட்டி கேளு. இருபத்தஞ்சு லட்சம் கொடுன்னு கேளு. யார் வீட்டு வரி பணத்துல என்ன முதல்வர் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரா இந்த பணம்? மக்களுடைய வரி பணம் தானே இல்லையா? நீ வந்து இந்த மது விலக்கு கொண்டு வந்திருந்தா, ஒட்டு மொத்தமா மது விலக்கு கொண்டு வந்திருந்தா இது வந்திருக்காது இல்ல. அப்போ உன்னுடைய மதுவும் மது அதிகமா விற்கலன்னா அவனை வந்து இந்த டாஸ்மாக்கு அந்த இவங்க இருக்காங்கல்ல, அந்த ஊழியர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படுது அரசு. அது சாவு எழவு வீட்டில் இங்கே என் சாதி என் மக்கள்லாம் வந்து எங்கே எழவு வந்தாலும் குடிக்கிறதுக்கு தான் முதல்ல தேடுறான். அப்படி ஒரு பழக்கப்படுத்தி வச்சிருக்கான். இலவசம் கொடுத்து பழக்கப்பட்ட மாதிரி, இலவசங்கள்ல நீட்டி கை நீட்டி வாங்கி பழக்கப்பட்ட மாதிரி இன்னைக்கு எழவு விடுனா மதுவை தேட வேண்டிய ஒரு துர்பாகியமான நிலைக்கு தமிழர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து நடந்துச்சு, இதே மாதிரி மரக்காணத்தில் நடந்துச்சு. அப்பையும் பத்து லட்சம் கொடுத்தாங்க. அதன் பிறகு தேர்தல் வந்துச்சு. அப்போ மக்கள் வந்து மா மாற்றி ஓட்டு போடல, மா மக்கள் மறுபடியும் ஓட்டு போட்டாங்க. இப்போ அதே மாதிரி இறப்பு இருக்கு. மக்கள்கிட்ட பணம் கொடுக்கறது வந்து இதை மூடி மறைக்கிறதுக்காக தான் பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க சார்.
இல்லை, இது மூடி, இது வந்து வெளிப்படையானது தான். கலெக்டர் வந்து மூடி மறைச்சார் தான். கலெக்டர் வந்து பொய்யான இதை வந்து வயிற்று வலியில் செத்தான்னு கலெக்டர் வந்து மூடி மறைச்சார் தான். ஆனால் இது உண்மை வந்து எப்பயுமே மூடி மறைக்க முடியாது. உண்மை எப்படியா இருந்தாலும் வெளியே வந்துடும் வந்துடும். இது வந்து நியாயப்படி வந்து இவர்களுக்கு வாழ்க்கையை தொலைத்தவர்களுக்கு அறியாமல் ஏழை எளிய மக்கள் தான் செத்தவங்க. மற்றவங்க சொல்ற மாதிரி கோடீஸ்வரங்க இல்லை. ஏன் இவங்க போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சானா? அது அது கள்ளச்சாராயம் உயிர் போகும்னு தெரிஞ்சா யாரும் குடிக்க மாட்டாங்க. உயிர் உயிர் போவோம், எந்த அளவுக்கு மெத்தனால் கலக்கப்பட்டிருக்கோம், அதில் மெத்தனால் கலந்ததுன்னு கலந்துருக்குன்னு குடிச்ச எவனுக்குமே தெரிஞ்சிருக்காது இல்லையா? குடிச்ச எவனுக்குமே தெரிஞ்சிருக்காது. ஏதோ அந்த காலத்துலேருந்து காய்ச்சறான், சாராயம் கா காய்ச்சறான், அது குடிப்பான், போயிடுவான். விலை குறைவாக இருக்குது, ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய்க்கு ஒரு அந்த பேக்கெட் கிடைக்குது போல், அதை குடிச்சிட்டு போகிறான். அது இவங்க என்ன, இவங்களுக்கு என்னன்னா அந்த மாதிரி குடிச்சு நாசமாக போனதுக்கு காரணம் இவங்க தொடர்ச்சியாக வந்து கண்காணிக்கா விட்ட தவறு அதுதான். காவல்துறையினுடைய மெத்தன போக்கு அப்படி சொல்லலாம். மெத்தன போக்கு, கீழ்நிலையில் இருந்த காவல்துறை கைவிட்டு வாங்கியிருக்கிறாங்க. நீங்க அங்க ஒரு தொடக்கத்திலேயே வந்து அந்த ஊர்ல வந்து சிசிடிவி வச்சிருந்திருக்காங்க. சிசிடிவியை காவல்துறை உடைச்சிருக்கு.
தெரியுமா? அந்த ஊர் மக்கள் பதிவு பண்ணியிருக்காங்க, சிசிடிவி இருந்துச்சுங்க எங்க ஊர்ல, அது காவல்துறையை அந்த சிசிடிவியை உடைச்சிருக்காங்க. இப்போனா என்ன, இப்ப யாராவது ஒரு தகவல் போய் சொல்ல போனா அவங்க முன்கூட்டியே சம்பந்தப்பட்டவங்களுக்கு தகவல் சொல்லி யார் தகவல் சொன்னாங்களோ அவங்க மேலேயே வந்து திசை திருப்புற வேலையை அந்த காவல்துறை இடையில செஞ்சிருக்காங்க.
இப்போ அதிமுக பொதுச்செயலாளர் Edappadi அவர்கள் நேற்று பிரஸ் மீட் கொடுக்கும்போது கூட்டணி கட்சிகள் வந்து பேசணும், கூட்டணி கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு தானே சார் இருக்காங்க.
இல்லை, இவங்க ஏற்கனவே வந்து அதிமுக ஆட்சியை குறை சொல்லணும்னு ஒரு அமைப்பு கட்டினாங்க. இப்போ இப்போ இது யாரெல்லாம் திமுக கூட்டணியில் இருக்கிறாங்களோ அப்போ ஒரு அமைப்பு கட்டினாங்க. அது பாடகர் கோவன் போன்றவர்களெல்லாம் அதிமுக ஆட்சியை குறை சொல்லி மதுக்கடைகளை பற்றி ஒரு பிரச்சாரம் கொண்டு வந்தாங்க. அது அந்த காலத்தை விட அதிமுக ஆட்சியை விட இந்த காலத்தில் வந்து மதுக்கடைகளும் பெருகி போச்சு, விலையும் கூடி போச்சு. இந்த இடத்துல இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இப்போ சட்டமன்றம் நடந்துட்டு இருக்குது. விசிகான்னு நீங்கள் சொன்னதுனால இதை சொல்கிறேன். எனக்கு தோழர் THIRUMAVALAVAN மேலே எனக்கு கருத்தில் ரீதியாக முரண்பாடு இருந்தாலும் அவர் ஒரு சமூகத்திலேருந்து வந்தார் அப்படின்ற ஒரு பெருமை எனக்கு இருக்குது. ஜெயிச்சு போனாங்கல்ல, பொது கட்சி தான். நான் வந்து விசிகா என்பது பெரிய ஜாதி கட்சியை சொல்லலை நான். அவங்க வந்து இந்த விஷயத்துக்கு குரல் கொடுக்கணும்னு நான் சொல்லலை. நீ சிந்தனை செல்வன் தொடர் சிந்தனை செல்வனை குரல் கொடுக்கலாம், ஏன்னா அவர் பட்டியல் சமூகத்தினால அவர் கொடுக்கலனாலும் பரவாயில்ல. ஒரு வன்னியரை எம்எல்ஏ ஆக்கி ஒரு ஒரு கொடுத்துருக்காரு அந்த பாலாஜி என்றவர். அவர் பேசினாதான் ஜாதி பற்றில் பேசினான்னு இருக்கும். பாலாஜியை விட்டு பேச சொல்லியிருக்கலாமே. சரி, அவரு விடு, அவர் தமிழர், அவர் இந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு போவீங்க. சரி, ஒரு இஸ்லாமியர் வந்திருக்காரு இல்லையா, மதமே இல்லை, மதமே அது இல்லை, ஏன் அவர் ஏன் சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கல? இவங்கெல்லாம் குரல் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் அறிவிப்பாங்கப்பா, அதோட முடிஞ்சு போச்சு. ஆர்ப்பாட்டத்தில் தீர்வு கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஒரு நாள் உங்களுக்காக வந்தேன், ஆர்ப்பாட்டம் பண்ணேன், அவ்வளவுதான், என் வேலை முடிஞ்சிச்சு. இப்படி இருக்கிறவங்க தான் இன்றைக்கு வந்து பட்டியல் இன தலைவர்களாக போற்றப்படுகிறார். இப்போ இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு பேர்ல எத்தனை தனித்தொகுதியில ஜெயிச்சு போயிருக்கான்? யாராவது திமுகவில் ஜெயிச்சு போயிருந்தாருன்னா, கம்யூனிஸ்ட்ல ஜெயிச்சு போயிருந்தாருன்னா இல்லையா, இவங்கெல்லாம் குரல் கொடுக்கலாம்ல. அதிமுக தான் குரல் கொடுக்கணும்னு இருக்கான்னா?
ஏன்? இது சாவு துக்கம் பொதுவானது தானே, துக்கம் இந்த மண்ணின் மைந்தனுக்கு தானே, துக்கம் எல்லாருக்கும் தானே. ஐயா, அந்த இந்த பட்டியல் சமூகத்தில் இருந்தவன் விசிகா ஓட்டு போட்டிருக்க மாட்டானா? இல்ல கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டானா? இல்ல மதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டானா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டானா? காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டானா? யாருக்கு ஓட்டு போடாத இருந்திருப்பான்? யாருக்கு சுவர் ஒட்டி ஒட்டாத இருந்திருப்பான்? யாருக்கு சுவர் விளம்பரம் செய்யாத இருந்திருப்பான்? யாருக்கு இவங்களோட போய் துணை நின்று ஓட்டு கேட்காத இருந்திருப்பான்? யாருக்காவது மனசு வருதா? மனசு வருதா இவங்களுக்கு? ஒரு எதிர்கட்சி தலைவர் முண்டி அடிச்சுக்கிட்டு போய் நிக்கிறார் களத்துல. மத்தவங்கெல்லாம் கால தாமதம், நிறைய பேர் போவே இல்லை. கேட்டா நான் வந்து அவன் குடிச்சு செத்தான். என்னையா உங்க பார்வை? குடிச்சு செத்தா சாவு, குடிச்சு செத்தான்னா என்ன? ஆங்கில மது குடிச்சா அந்த வெளிநாட்டு கம்பெனிங்க இந்த டாஸ்மாக்கு இது இந்த மிட்டாசு அது இதுன்னு சொல்றாங்களே, அந்த அண்ணன் டிஆர் பாலு, அண்ணன் ஜெகத் ரட்சகன், அம்மா வி கே SASIKALA போன்றவர்கள் தயார் பண்ண மது குடிச்சா அது பிரச்சனை இல்லை. ஒரு யாரோ காசுனா யாரோ வாங்கி வித்தான், யாரோ காசுனா யாரோ வாங்கி வித்தான், அவனுக்கு மேல எல்லா பழியும் போட்டு இன்னைக்கு வந்து இப்படி இருக்குது.
நேற்றைக்கு வந்து விஜய் அவர்கள் நேரடியா போயிட்டு அந்த மக்களை போய் சந்திச்சிருக்காங்க. அந்த அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, அவர் உண்மையிலே ஒரு நடிகராக இருந்து கட்சி இன்னும் ஆரம்பித்து இன்னும் பெரிய இது இல்லை, தேர்தலில் இன்னும் பங்கெடுக்கலை. அவருக்கு ஒரு நல்ல மனசு இருந்து போய் பார்க்குறாரு. இந்த மக்களுக்காகவே குரல் கொடுக்குற மேடை மேடை போட்டு கத்திட்டு வர்றவர் இன்னும் போய் பார்க்கலன்றது உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் வருத்தத்தை தான் தருது. இவர்கள் எல்லாம் வந்து மது தெரியாத குடிச்சிட்டான், ஏழை, அவனுடைய இயலாமை, அவன்கிட்ட பணம் இல்லை, இருக்கிறத வச்சு ஏதோ ஒரு போதை குடிக்கணும்னு குடிச்சிட்டான்பா. அவன் தப்பு தான் பண்ணிட்டான், குடிச்சிட்டான், செத்துட்டான். அந்த சாவுல போய் நீ வந்து பார்க்கறதுக்கே உனக்கு மனசு இல்லைன்னா நீங்கெல்லாம் எப்படி இந்த மக்களை காக்க போறீங்கன்ற கேள்வி எனக்குள்ள இருக்கு.
இப்போ இரண்டாயிரத்தி பதினாறுல வந்து மது ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் வந்து அதிகமாக இருந்துச்சு. அது அதிமுக ஆட்சி காலத்துல இருந்துச்சு. தொடர்ந்து திமுகவும் அதிமுகவும் எதிர்கட்சியா இருக்கும்போது மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும் போதே அந்த மதுவிலக்கு கொண்டு வராததுக்கான காரணம் என்ன சார்? திமுக மட்டும் இதை கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு.
இல்லை, நீங்கள் அவங்க மதுவிலக்கு கொண்டு வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடியார் வந்தாருன்னா நிச்சயமாக வந்து மதுவிலக்கு வந்துடும். அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. எனக்கு கூட்டணியான்னு நான் சொல்கிறேன், வந்துடும். ஏன்னா இந்த இதனுடைய அவலங்கள் மதுனால் இந்த என்ன மாதிரி இப்போ வந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பது கோடி ரூபாவோ நம்ம வருமானம் வருது போல், ஆண்டு வருமானம். அந்த கர்ஜனை மொழி இருக்காங்கல்ல அக்கா, கர்ஜனை மொழி அதுதான்பா இவங்க அக்கா kanimozhi.
சரிங்க சார், சொல்லுங்க.
ஆமா, நாடா பாராளுமன்ற கர்ஜனை மொழியாம். அவங்க தான் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், அவங்க தான் தூத்துக்குடி எம்பி. அவங்க சொன்ன அந்த வார்த்தையை நினைவுபடுத்திட்டா உண்மையிலே போதும். இளம் விதவைகள் மட்டும் இல்லை, இளம் விதவைகள் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கோ இல்லையோ, ஆனா பட்டியல் சமுதாயத்தில், குறிப்பாக பறையர் சமுதாயத்தில் இளம் விதவைகள் பெருகி கொண்டே இருக்கிறாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியில. அந்த அக்காவில மறுக்க முடியாது. முதல் கையெழுத்தே மது விலக்கு அண்ணன் வந்தாருன்னா போட்டுருவாருன்னு சொல்லிச்சு அந்த அக்கா சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பிரச்சாரத்துல தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணாங்க மது விலக்கு. இப்ப போய் கேட்டா நான் எப்ப சொல்றேன்றாங்க. இது வந்து அவங்க குடும்ப பழக்கம், அவங்க குடும்ப பழக்கம். இப்போ ஒன்று சொல்லுவாங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒன்று சொல்லுவாங்க, ஆளுங்கட்சியா வந்துட்டு பிறகு மறந்துடுவாங்க. ஓட்டு போடுற வரைக்கும் தான் நீ வேணும், ஓட்டு போட்டுட்டா மறந்துடுவாங்க. அதைத்தான் திரு UDHAYANIDHI அவர்கள் பிரச்சாரம் கேக் பிரச்சாரம் பண்ணும்போது மதுவிலக்கு கொண்டு வருவான்னு ஒரு அக்கா கேக்குது. அதுக்கு சொல்றாரு, எங்க தாத்தா மதுவிலக்கு கொண்டு வருவேன்னு சொன்னாரு, நீ ஓட்டு போட்டியா? ஏன் ஓட்டு போடாதே, இப்ப கூட நாற்பது தொகுதி ஜெயிச்சிருக்கீங்க, ஓட்டு போடாதவா ஒன்னுக்கும் உதவா போகுது, நாற்பது பேரும் ஒன்றும் போய் பேச போறது இல்லை. இப்போ ஜெயிச்சு போனாங்கல்ல, யாராவது ஒருத்தவங்க உண்மையிலேயே யாராவது ஒருத்தவங்க இந்த மண்ணின் மீதும் இந்த மக்கள் மீதும் பற்றுள்ள ஜெயிச்சு போனவங்க யாராவது இருந்தா இந்த kallakurichi விஷயத்தை பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு இவங்களுக்கு முடியுமா? பேசுவாங்களா? அதெல்லாம் சும்மா. இந்த சட்டமன்றத்தில் பேசுற எதிர்கட்சி தலைவரையே பேச முடியாத ஜனநாயகம் இல்லாத சட்டமன்றமா இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. இவங்க எங்க போய் பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேச போறாங்க?
சரிங்க, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.